அனுமதி வழங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட பல்வேறு நிபந்தனைகளை எல்லாம் விதித்து ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியாத அளவிற்கு கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். அரசியல் கட்சிகளுக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் நாங்கள் எந்த விதமான அனுமதியும் கொடுக்க போகிறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படின்னு சொன்னால், அதாவது தமிழக வெற்றி கழகம் எந்த நிகழ்ச்சியும் நடத்திடக்கூடாதுங்கிறதுக்காக இதை காரணமாக காமிச்சு இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அதை நிராகரித்திருக்கிறது.
நீங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தொடர்ந்து இது வந்து ஒரு சதி அப்படின்றத Karur சம்பவத்துக்கு தொடர்ந்து சொல்றீங்க. ஆனா நீதிமன்றத்துல வரும்போது இது வந்து விபத்து அப்படின்னு சொல்றீங்க. தமிழக வெற்றி கழகம் இது சதின்னு சொல்லுதா அல்லது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுவில் விபத்துன்னு சொல்றீங்க? என்ன டிஃபரன்ஸ் இதுல?
அது வந்து
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
ரெண்டு dmk சார்ந்த நிர்வாகிகள் உங்களுக்கு ஒரு ட்வீட் போட்டாங்க ஃபேஸ்புக்கில், மகாமகம் போல நடக்கும், இவைகளெல்லாம் எடுத்து சொன்னோம். சொன்னதற்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றம் என்ன முடிவுக்கு வந்தார்கள் என்று சொன்னால் இதிலே ஒரு மிகப்பெரிய
பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களுக்கு போடப்பட்ட அந்த முன்ஜாமீனை திரும்ப பெற்றதாக வருது.
ஆமாம்
ஏற்கனவே இங்கே எஃப்ஐஆர் தமிழ்நாடு போலீஸ் என்ன போட்டிருந்தாங்களோ அது மாதிரி நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க. இவங்களும் அதே எஃப்ஐஆர் தானே போட்டு.
இல்லை
நீங்க பேசிய ஒரு வார்த்தைகள் தான் அதிகமான பேர் உங்களை விமர்சனம் செஞ்சாங்க. வெளியில இருந்து உடல்களை இங்க கொண்டு வந்து வச்சாங்கன்னு அப்படி ஏதாவது சொல்லியிருந்தீங்களா?
அப்படி கிடையாது, அப்படி இல்லை, அப்படி நான் எதுவும் சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா,
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் அறிவழகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்றைக்கு அந்த Karur சம்பவமான அந்த வழக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்தது. குறிப்பாக ஒருதலை பட்சமாக கூட்டங்களுக்கு இங்கே அனுமதி வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது சார்?
தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து காவல்துறை அணுகி எங்களுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கோ கூட்டங்களுக்கோ மற்ற நிகழ்ச்சிகளுக்கோ மனு அளித்திருந்தால் அதை காவல்துறையினர் கிடப்பிலே போட்டு நாங்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி அதற்கு பிறகுதான் எங்களுக்கு அனுமதி வழங்குகிறார்கள். அப்படி அனுமதி வழங்கக்கூடிய அந்த நேரத்திலே கூட பல்வேறு நிபந்தனைகளெல்லாம் விதித்து ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியாத அளவிற்கு கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். ஆகவே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் எங்கள் இயக்கத்தினுடைய இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் பொதுவாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் சில SOP, அதாவது வழிமுறைகளை உருவாக்க வேண்டும், அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு கூட்டங்கள் நடத்துவதற்கு மற்ற நிகழ்ச்சிகளுக்கு உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் வழக்கை தொடுத்திருந்தோம். அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிங்கிள் பெஞ்ச் அவர்களுடைய முன்னிலையிலே வந்தது. அப்பொழுது அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் தமிழக அரசுக்கு நீங்கள் உடனடியாக ஒரு SOP, standard operating procedure, அரசியல் கட்சிகளினுடைய கூட்டங்களில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள், இந்த காலதாமதம், இவைகளெல்லாம் கருத்திலே கொண்டு வழிமுறைகளை உருவாக்குவதற்கு நீங்கள் முன்னெடுப்பு செய்யுங்கள் என்று சொன்னார். அதே போல அப்படி அரசியல் கட்சி கூட்டங்கள், நிகழ்வுகள், பேரணிகள் நடக்கின்ற பொழுது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ அல்லது பொது சொத்திற்கு சேதம் விளைவித்தாலோ அந்தந்த அரசியல் கட்சியிடமிருந்து நீங்கள் வந்து இது முன் தொகையாக டெபாசிட்டு வாங்க வேண்டும் என்று சில நிபந்தனைகளை வைத்திருந்தார். அதன் பிறகு ரெண்டாவது தடவை நீதிமன்றத்திற்கு வருகிற பொழுது தமிழக அரசு என்ன சொன்னுச்சுன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய பேரை பார்க்கணும், நிறையா ஒப்பீனியன் கேட்கணும், நிறைய துறைகள் இருக்குது, தீயணைப்பு துறை இருக்குது, மற்ற ரெவன்யூ துறை இருக்குது, இவங்கள்ட்டெல்லாம் வந்து நாங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் செஞ்சாங்க. ஏன்னா நாங்கள் வந்து டிஜிபியை தான் பார்ட்டியாக போட்டிருந்தோம். இப்போ அந்த வழக்கு வருகிற பொழுது நீதியரசர் என்ன சொன்னார்னா, நான் வந்து டிஜிபி தான் பார்ட்டி, டிஜிபி தான் வந்து நீங்கள் வந்து ஒரு அஃபிடவிட் போட வைக்கணுமே தவிர ஒரு சாதாரண எஸ்பி லெவலில் இருக்கக்கூடியவரை வந்து நீங்கள் அஃபிடவிட் போட்டது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நிராகரித்து அந்த வழக்கு பெண்டிங்கில் இருந்துச்சு. இதுக்கு இடையில தான் வந்து இப்போ Karur சம்பவம் நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். அது பிறகு உச்சநீதிமன்றம் செல்கிற பொழுது அந்த உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் வருகிற பொழுது அப்போது இந்த இதை சொல்லுகிறார்கள். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் 884/2025 எஸ்ஓபிக்காக பெண்டிங்கில் இருக்கிறது என்று சொல்லி அதை எடுத்து பார்த்த பிறகு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது என்று சொன்னால், இது வந்து சிங்கிள் பெஞ்ச் விசாரிக்கக்கூடாது, தலைமை நீதிபதி விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு டைரக்ஷன் கொடுத்து அந்த அவருடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நெறிகாட்டுதலின்படி இன்றைக்கு தலைமை நீதியரசர் மற்றும் அருள்முருகன் அமர்வில் இன்றைக்கு வழக்கிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் எங்களுடைய வாதங்களெல்லாம் எடுத்து வைத்த பொழுது, ஆமாம், அதாவது அவங்க நீதிமன்றமே கேட்டுச்சு, இது மாதிரி ஏற்கனவே 2 மாதமாக இந்த எஸ்ஓபி இருக்குது, இதுவரையும் வந்து அவங்க வந்து எந்த விதமான முன்னெடுப்புகள் செய்யலை அப்படின்னு கேட்கும்போது, ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு, நிகழ்ச்சிகள் நடத்துவது அடிப்படை உரிமை, ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் செய்யலை அப்படின்னு கேட்கும்போது அரசு தரப்பில் என்ன சொன்னாங்க, நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பண்ணிவிடுவோம், இன்னும் கொஞ்சம் நாளில் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
எந்த மாதிரி வாதங்கள்லாம் உங்கள் தரப்புல வைக்கப்பட்டுச்சு சார்?
அதை பதிவு செய்து கொண்டு 11/11/2025க்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டு முறைகளை நீங்கள் வகுத்து கொள்ள வேண்டும், அப்படி தவறினால் உயர்நீதிமன்றமே வகுக்க நேரிடும் என்று சொல்லிவிட்டு அதுவரையும் இதை காரணமாக காமிச்சு, ஏன்னா இப்போ ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, எஸ்ஓபி நாங்கள் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் முடிகிற வரையும் அரசியல் கட்சிகளுக்கு எந்த அரசியல் கட்சிக்கும் நாங்கள் எந்த விதமான அனுமதியும் கொடுக்க போகிறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படின்னு சொன்னால், அதாவது தமிழக வெற்றி கழகம் எந்த நிகழ்ச்சியும் நடத்திடக்கூடாதுங்கிறதுக்காக இதை காரணமாக காமிச்சு தமிழக வெற்றிக் கழகம் இத்தனை நாட்களாக 2-3 மாதங்களாக நிகழ்ச்சியை நடத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அதை செய்தார்கள். இன்றைக்கு நீதிமன்றம், இன்றைக்கு உயர்நீதிமன்றம் அதை நிராகரித்து இருக்கிறது. நிராகரித்து விட்டு 11/11/2025க்குள் நீங்கள் வந்து இந்த வழிகாட்டு முறைகளை நீங்கள் ஏற்படுத்துங்க.
ம்.
அதுவரையும் அரசியல் கட்சிகள் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி கோருகிற பொழுது இதை காரணம் காட்டி நீங்கள் மறுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கொடுத்தது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும். ஏன்னா இதுவரையும் பார்த்தீங்கன்னா திமுக அதை சார்ந்த கூட்டணி கட்சிகளுக்கு தமிழக காவல்துறையினர் எப்போதும் அனுமதி கொடுத்து விடுவார்கள். ஆனால் திமுக ஆளுகிற அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கோ அல்லது அவர்களுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்லக்கூடியவர்களுக்கோ இவர்கள் அனுமதி கொடுப்பதே கிடையாது. எங்களுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 15 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருப்போம்.
ம்.
அது வரையும் நாளைக்கு வாங்க இன்னைக்கு வாங்கன்னு அலைய விட்டுட்டு கடைசி இப்போ Karur எடுத்துக்கிட்டிங்கன்னா 27ஆம் தேதி தலைவர் Vijay அவர்கள் அங்கே வர்றாங்க. ஆனால் 26ஆம் தேதி தான் காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்குது.
ம்.
இப்படி ஒவ்வொரு கட்டமும் அதே மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ப்பாட்டம் வச்சுருந்தோம் சென்னையில் அந்த அஜித்குமாருடைய மரணத்திற்கு. அப்போ நாங்கள் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே கொடுத்து இதுமாரி எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு கேட்குறோம். எங்களை கன்சிடர் பண்ணவே இல்லை. அதுக்கு பிறகு உயர்நீதிமன்றத்தை நாங்கள் அணுகி ரிட் மனுவை தாக்கல் செய்து அதுக்கு பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி சரி ரைட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு.
ம்.
அதுவும் கடைசி நிமிடம் தான். ஒவ்வொரு முறையும் திருவாரூர் நடந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், நாகப்பட்டினம் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த இடத்துல நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மனு கொடுக்கிற பொழுது அதை உடனடியாக பரிசீலிப்பதில்லை.
ம். ம்.
இப்போ வந்து இந்த எஸ்ஓபி உருவாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஈஸியாக வந்து இப்போ நாங்கள் என்றைக்கு மனு கொடுக்குறோம், இப்போ தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கி தேதி என்றைக்கு 27ஆம் தேதி இன்றைக்கி மனு கொடுக்குது. இதுலேருந்து எத்தனை நாள் ஏற்கனவே வந்து சிட்டி போலீஸ் ஆக்ட் வெறும் 5 டேஸ் தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
நாங்கள் மனு கொடுத்ததுலேருந்து 5 நாட்களுக்குள்ளே அவங்க எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். நாங்கள் வந்து இந்த இதுவரையும் தமிழக வெற்றி கழகம் ஸ்பெசிஃபைடு ஏரியா, காவல்துறை எந்த இடத்தில் ஆர்ப்பாட்டமோ அல்லது நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி பட்டியல் இருக்கிறதோ அந்த இடங்களில் தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
ம்.
இந்த எஸ்ஓபி கொடுப்பதின் மூலமாக இதை வந்து போலீஸுடைய வெப்சைட்டில் ஏற்றுனான்னு வச்சுங்களேன், ஈஸியாக புரிஞ்சுக்கும். இப்போ திமுகவுக்கு எத்தனை நிபந்தனைகள் போடுறாங்க, தவெகவுக்கு எத்தனை நிபந்தனைகள் போடுறாங்க.
ம். ம்.
எங்களுக்கு 23 நிபந்தனைகள் போட்டாங்க திருச்சியில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி வந்து தமிழக முதல்வர் வந்து கிருஷ்ணகிரிலாம் போனார், அவர் ரோட் ஷோலாம் நடத்தினார்.
ம்.
அதுக்கு ஏதாவது அனுமதி வாங்கினாங்களா?
அதாவது இப்போ உங்கள் தரப்பு வாதம்ங்கிறது, அதாவது முன்னாடியே இந்த அனுமதியை கொடுத்திருந்தா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறத தவிர்த்திருக்க முடியும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அல்ல, அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், கூட்டத்தை கூட்டம் கூடாமல் சேர்க்க வேண்டும்.
ம்.
இந்த ஒரு கட்சிக்கு இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் தானாக கூட்டம் வருது. இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் ஒவ்வொரு முறையும் எங்களை அலைக்கழிக்கிறார்கள்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கொடுக்கப்படக்கூடிய மனுக்களை ஏற்று உடனடியாக கொடுப்பதில்லை.
ம். சார், இப்போ இந்த விஷயத்து ஒரு பக்கம் ஆதவ அர்ஜுனுடைய வழக்கும் இன்னைக்கு வந்திருக்குது. 2:15க்கு வரும்னு சொல்லி நீங்களே பிரஸ் மீட்டை சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, அது வந்து சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்டில் அதுவும் வந்துச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் வந்து ஏற்கனவே என்ன டைரக்ஷன் கொடுத்துருந்தாருன்னு சொன்னால், இந்த ரிலேட்டடு, இந்த Karur ரிலேட்டடு, TVK ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் வந்து place before the chief justice அப்படின்னு ஒரு கொடுத்துருந்தாங்க. அதனால அந்த மேட்ரும் இன்னைக்கு லிஸ்ட்டாக இருந்துச்சு. அதை படித்து பார்த்த பிறகு நீதியரசர் என்ன சொன்னார்னா, இதுக்கும் Karur இன்சிடென்ட்டுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது, இது வேறு, இது ஆதவர்ஜுனாவுடைய ட்வீட் சம்மந்தமான வழக்கு, இதை வந்து தனின சிங்கிள் பெஞ்சை விசாரிக்கலாம், சிங்கிள் பெஞ்சு விசாரிக்கிறதுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி நவம்பர் 5ஆம் தேதி அந்த வழக்கு போடப்பட்டுள்ளது.
ம். சரி சார். இப்போ இன்னொரு பக்கம் இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நிர்மல்குமார் அவர்களுக்கு போடப்பட்ட அந்த முன்ஜாமீனை திரும்ப பெற்றதாக வருது.
ஆமாம்,
இப்போ அது என்ன சார் விஷயம்? இப்போ ஏன்னா அதே மாதிரி உங்களுக்கு எஃப்ஐஆர்ல அதே போல் 4 பேர் சிபிஐலேயும் வந்திருக்கு. இது ஏற்கனவே இங்கே எஃப்ஐஆர் தமிழ்நாடு போலீஸ் என்ன போட்டிருந்தாங்களோ அதுமாதிரி நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க. இவங்களும் அதே எஃப்ஐஆர் தானே போட்டிருக்காங்க.
இல்லை, அது என்ன ப்ரொசீஜர்னா, ஒரு ஸ்டேட் ஏஜென்சிக்கிட்டேருந்து சிசிபி இப்போ சிபிஐக்கு போகும்போது ரீரிஜிஸ்டர் தான் பண்ணுவாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ரீரிஜிஸ்டர் பண்ணணும் அந்த வழக்கு.
ம்.
இப்போ ஸ்டேட்டில் வந்து ஒரு கிரைம் நம்பர் கொடுக்குறாங்க, இந்த அஃபென்ஸ் இருக்குன்னா அது ரீரிஜிஸ்டர். அதனால் வந்து சிபிஐ வந்து இவங்களை குற்றவாளிகள்லாம் சொல்லலை. அவங்க ஏற்கனவே அந்த Karur இல் போட்ட அந்த வழக்கை இவங்க ரீரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரீரெஜிஸ்டர் பண்ணி கிரைம் நம்பர் கொடுக்குறாங்க. கிரைம் நம்பர் கொடுக்கும்போது ஏற்கனவே என்ன நீங்கள் வந்து எஃப்ஐஆர் இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு அடிப்படையாக வச்சுருப்பாங்க.
ம்.
இதுக்கு பிறகு விசாரணை தொடங்கும். இந்த விசாரணையினுடைய முடிவில் குற்றவாளிகள் யார், இதுக்கு பின்னால் இருந்து இயக்குறது யார், இந்த சதிவேலைக்கு உடந்தையாக இருந்தவர்கள் என்கிற எல்லா விஷயங்களும் அவங்க வந்து ஆல்ட்ரு பண்ணுவாங்க, எஃப்ஐஆரை ஆல்ட்ரு பண்ணுவாங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு நேர்காணலுமே சொல்லியிருக்கோம். நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தொடர்ந்து இது வந்து ஒரு சதி அப்படின்றத Karur சம்பவத்துக்கு தொடர்ந்து சொல்கிறீங்க. ஆனால் நீதிமன்றத்தில் வரும்போது இது வந்து விபத்து அப்படின்னு சொல்கிறீங்க. தமிழக வெற்றி கழகம் இது சதின்னு சொல்லுதா அல்லது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுவில் விபத்துன்னு சொல்றீங்க? என்ன டிஃபரன்ஸ் இதில்?
அது வந்து தவறுதலான புரிதல். அதாவது வழக்கு வந்து எந்த செக்ஷனில் பதிவு பண்ணுறாங்க, புரியுதா இல்லையா? இருக்குது. ஒரு வழக்கை வந்து எந்த செக்ஷனில் பதிவு பண்ணுறாங்கிறது ஒரு விஷயம். வழக்கை வந்து இவங்க வந்து கல்பபிள் ஹோமிசைடு அப்படிங்கிற ஒரு மரண விளைவிக்கும் குற்றம் அப்படின்னு இவங்க பதிவு பண்ணுறது, பதிவு பண்ணக்கூடாது எடுத்தோலே. ஃபஸ்ட்டு என்னென்னா, Karur போலீஸு இதே போன்ற நிகழ்வுகளில் மரண இதே போன்ற ஒரு துர்ச்சம்பவங்களில் எடுத்தோல எஃப்ஐஆர் யார் பேர்லேயும் போட மாட்டாங்க. 174 போடுவாங்க. சந்தேக மரணம்னு அதுக்கு பேர். அந்த சந்தேகம் அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து இன்னார விசாரணை செஞ்சு, ஆர்டிஓ விசாரணை செஞ்சு, எல்லா விசாரணை செஞ்சு, உறவினர்களை விசாரித்து, அதுக்கு பிறகு தான் இந்த யார் எந்தெந்த குற்றவாளின்னு சேர்ப்பாங்க. ஆனால் இந்த Karur இல் இருக்கக்கூடிய இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்தோல எஃப்ஐஆரை போட்டு எஃப்ஐஆரில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், மாவட்ட செயலாளர் மதியழகன்னு எடுத்தோலே இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வித்தவுட் இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ண முடியும்? வித்தவுட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு அதில் 174 போட்டு தான் சிஆர்பிசியில் அப்போ இது 11 தான், அதுக்கு பிறகு போட முடியும். ஆனால் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த வழக்கை எப்படி உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் ஆர்கியூ பண்ணுறோம்னு சொன்னால் இந்தந்த செக்ஷனுக்கு இந்தந்த வழக்கு தான் போட முடியும். நீங்கள் எடுத்தோல அதுக்காக போட்டிருக்கோம். இந்த மற்ற விஷயங்கள்லாம் விசாரணையில் வரும். விசாரணையில் வந்து சிபிஐ கண்டுபிடிச்சிருவாங்க. வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, யார் யார்கிட்ட பேசுனாங்க அந்த சமயத்தில், எப்படி வந்து அமைச்சர் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்தார், எப்படி காலனி வீசப்பட்டது, இவற்றையெல்லாம் சிபிஐ வந்து நிச்சயமாக இது இன்வெஸ்டிகேட் பண்ணி உண்மையான குற்றவாளிகளை உலகப்படுத்துவாங்க. இப்போ அது வேறு, இது ஆன்டிசிபேட்டரி பெயிலுங்கிறது இந்த கான்டெக்ஸ்ட்டுங்கிறது வேறு. இதை மக்கள் வந்து, ஏன்னா இது கோர்ட்டு லாங்குவேஜ் தான், இது உங்களுக்கு நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இது வந்து நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய எந்த வழக்கில் போட்டிருக்கணும் எடுத்தோல அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இது சதிங்கிறது ஒரு பக்கம், ஆனால் ஒரு வழக்கை எப்படி எடுத்தோல எப்படி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது, யாரெல்லாம் குற்றவாளி ஆக்குறது, without investigation you cannot register the எஃப்ஐஆரில். ஆனால் பண்ணியிருக்காங்களே Karur இல், அதான பிரச்சனை. இதை தான் நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்து வைத்தோம். ஆனால் வரக்கூடிய ஊடகங்கள் மற்றவர்கள் அதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. இதுதான் நடந்தது.
சரி சார். இப்போ நீங்க பேசின ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசின ஒரு செய்தி வந்து தொடர்ந்து எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டதும் பார்த்துருப்பீங்க. அதாவது வெளியிலேருந்து இருக்கக்கூடிய உடல்களை வந்து வந்து போட்டாங்க அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி ஒரு கருத்து வந்து புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. நீங்க கவனிச்சிங்களா? அதை பத்தி உங்களுடைய விளக்கம் என்ன சார்?
இல்லை இல்லை இல்லை, அது என்னன்னா போஸ்ட்மார்ட்டத்தை பற்றி நான் சொன்னேன்.
ம்.
இப்போ வந்து அதான் உச்சநீதிமன்றம் அன்னைக்கு கேட்டது. முதல்ல என்ன சொன்னேன்னா, ஆஃப்டர் சன்செட்டு வந்து யாருமே வந்து போஸ்ட்மார்ட்டம் பிரேத பரிசோதனை பண்ணக்கூடாது 6 மணிக்கு மேலே.
ம்.
அதுமாரி பிஃபோர் ரைசிங் சன்னு பண்ண மாட்டாங்க, சூரிய ஒளிக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கில் வந்து உடனடியாக இரவோடு இரவாக எப்படி போஸ்ட்மார்ட்டம் நடந்தது, போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு முன்னால், பிரேத பரிசோதனை செய்வதற்கு முன்னால் சம்பந்தப்பட்டவர்களுடைய உறவினர்கள் ஐடென்டிஃபை பண்ணார்களா, இன்கொஸ்ட் ரிப்போர்ட் இன்கொஸ்ட் நடந்துச்சா, ரெவன்யூ அதிகாரிகள் வந்தாங்களா, அந்த ரெவன்யூ அதிகாரிகள் முன்னிலையில் கையெழுத்து பெறப்பட்டதா, இந்த ஃபோரன்சிக் சயின்ஸ் படித்தவங்க தான் பிரேத பரிசோதனைகள் பண்ணணும். இந்த பிரேத பரிசோதனைகளுக்கு எத்தனை ஸ்லாப்ஸ், எத்தனை டேபிள் இருக்குங்கிறது முக்கியம். இந்த கொஸ்டினை தான் நாங்கள் ரைஸ் பண்ணணும். ஆனால் திமுகவுடைய ஆதரவு ஊடகங்கள் இதையாவது ஒன்றை வெட்டி அதை வேற மாதிரியாக மாற்றி இப்படி சொன்னார் இப்படி சொன்னார் என்று அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எப்படி அது மாதிரி எந்த இதுலேயும் சொல்லவே இல்லை. நான் சொன்னது ஒன்றுதான். என்ன சொன்னேன்னு சொன்னால், போஸ்ட்மார்ட்டம் எப்படி நைட்டு பண்ணீங்க, இது உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. எத்தனை ஸ்லாப்ஸ் இருந்துச்சு, நீங்கள் வந்து 2021 இரவு பண்ணலான்னு ஒரு ஜிஓ வச்சு பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த 2021ஆம் ஆண்டு அந்த ஜிஓ எதுக்காக வந்ததுன்னு சொன்னால், கொரோனா காலம். கொரோனா காலத்தில் மக்கள் நிறைய பேர் நார்த் இந்தியா எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய ஒரு மரணத்தை நம்ம சந்தித்தோம். அப்போ மாஸ் நடக்கிற பொழுது அப்போ அந்த மருத்துவர்களுக்கு போதிய உடனடியாக பண்ணணும். நிறைய பேர் அதுக்காக போடப்பட்டே தவிர தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் எந்த பிரேத பரிசோதனையும் இரவிலே நடந்ததே இல்லை. இதைத்தான் உச்சநீதிமன்றம் அன்றைக்கு நீங்கள் லைவ்லேயே பார்த்துருப்பீங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் கேட்டாங்க, இந்த பிரேத பரிசோதனை எப்படி நடந்துச்சு, எங்கேருந்து டாக்டர்ஸ் வந்தாங்க, அந்த டாக்டர்ஸுக்கு உரிய கல்வி தகுதி இருக்கிறதா, இதெல்லாம் முக்கியம் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து சேலத்தில் டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு, எல்லாரும் வந்தோம்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை பெரும்பான்மையான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மருத்துவமனையும் ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட்மார்ட்டமே கிடையாது. ஸோ இதெல்லாம் சந்தேகத்தின் பலன். இதெல்லாம்
இல்ல, நீங்க பேசிய ஒரு வார்த்தைகள் தான் அதிகமான பேரு உங்கள விமர்சனம் செஞ்சாங்க. வெளியில இருந்து உடல்களை இங்க கொண்டு வந்து வச்சாங்கன்னு அப்படி ஏதாவது சொல்லியிருந்தீங்களா?
அப்படி கிடையாது, அப்படி இல்லை, அப்படி நான் எதுவும் சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டி பாடி, மிஸ்டேக்கன் தவறுதலாக நீங்கள் ஒரு எக்ஸ் இறந்துருக்காரு, ஒய் இருந்திருக்காரு, இவர் தான் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
ம்.
அப்போ அவர்கள் உறவர்கள் முன்னிலையில் நீங்கள் இன்கொஸ்ட் நடத்தணும். இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருக்க, அதை நீங்கள் தவறிட்டீங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் அதை தான் சொன்னோம்.
ம்.
ஆனால் அவங்க எப்படி சொல்கிறாங்கிறது எனக்கு நான் 2-3 இது கேட்டேன். பட் எதுவுமே நான் சொன்னதே இல்லை. அது வேற மாதிரியாக இவங்க சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னேன்னா, ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்துருது. இந்த சம்பவம் நடந்த பிறகு அவருடைய உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கணும். அந்த உறவினர்கள் வரணும்.
ம்.
உறவினர்களுக்கு முன்னிலையில் இன்கொஸ்ட் நடத்தணும். இன்கொஸ்ட்னா ஒரு விசாரணை. யார்? ஐஓ வருவார். ஐஓ வந்து இன்னார், இவருடைய உடம்புல இந்த மச்சங்கள் இருக்குது, இந்த அடையாளங்கள் இருக்குது, இவர் என்னாருங்கிறத அடையாளப்படுத்தணும். இந்த அடையாளப்படுத்த தவறி இருக்கீங்க, அந்த கான்டெக்ட் தான் சொல்கிறேன் நான். இந்த அடையாளப்படுத்திருக்கீங்கிற இந்த அடையாளப்படுத்தாமல் நீங்கள் எப்படி இரவோடு இரவாக முதலமைச்சர் வருவதற்கு முன்னாலேயே 3 மணி 2 3 மணி நேரத்தில் எப்படி ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடத்த முடியும்? இது சாத்தியமே கிடையாது சார். இப்படி நடந்ததே கிடையாது சார்.
ம்.
இந்த அடிப்படையிலே தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், உச்சநீதிமன்றம் இந்த அடிப்படையிலே தான் சிபிஐக்கு இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2 dmk சார்ந்த நிர்வாகிகள் உங்களுக்கு ஒரு ட்வீட் போட்டாங்க ஃபேஸ்புக்கில், மகாமகம் போல நடக்கும், இவைகளெல்லாம் எடுத்து சொன்னோம்.
சரி. ம்.
சொன்னதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றம் என்ன முடிவுக்கு வந்தார்கள் என்று சொன்னால், இதிலே ஒரு மிகப்பெரிய ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது. நான் எடுத்தோட சொல்ல முடியாது உச்சநீதிமன்றம்.
ம்.
அதுதான் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டேட் லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சிலேருந்து சிபிஐக்கு மாற்றுறாங்க.
இப்போ இன்னைக்கு நடந்த விஷயம் சார். இப்போ இது வந்து இப்போ வழக்கறிஞரா இருக்குன்னா உங்கள்ட்ட இத கேட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். Karur செல்வதற்கு Vijay அவர்களுக்கு தடை அதாவது அனுமதி குடுக்கவே இல்ல அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. அனுமதி குடுக்கலையா?
சார் ஏற்கனவே தான் ஹைகோர்ட்லேயே வந்து அவங்க சொல்லியிருக்காங்களே சார், எந்த அரசியல் தலைவருக்கும் எந்த அரசியல் கட்சி கூட்டங்களுக்கும் போவதற்கு அனுமதி இல்லை, இந்த எஸ்ஓபி வர்ற வரைக்கும்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணியிருக்கு.
ம்.
மதுரை உயர்நீதிமன்றத்தில் அண்டர்டேக் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட எஸ்ஓபி இது வரையும் நாங்கள் ஃப்ரேம் பண்ணலை, அதனால் வந்து நாங்கள் உயர்நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறோம், எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
ம்.
ஏனென்றால் இப்போ எந்த அரசியல் கட்சிகளுக்கு இன்றைக்கும் அதான் உயர்நீதிமன்றத்தில் சொன்னாங்க, இன்றைக்கி இதுவரையும் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்கல.
ம்.
அந்த அனுமதி கொடுக்கலங்கிறது என்ன காரணம்னா, எஸ்ஓபியை நாங்கள் வந்து இன்னும் ரெடி பண்ணலை, ரெடி பண்ண பிறகு எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். Okay sir. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஓகே.